திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. திருச்சதகம் மெய்யுணர்தல் பதிகத்தின் முதல் 8 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த பதிகத்தின் 9வது பாடலை சிந்திக்கும் வாய்ப்பு இன்று இறையருளால் கிட்டியுள்ளது. பவனெம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவனெம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவனெம்பிரான் என்ன நானடியேன் என்ன இப்பரிசே புவனெம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. பவன் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அளிப்பவன் பெருமான். அவ்வாறு விடுதலை அளிப்பவன் என்பதை உணர்த்தும் முகமாக பவன் என்ற வடமொழி நாமம் திருநாமம் அமைந்துள்ளது. பவன் என்பதற்கு உலகமும் உலகப் பொருட்களும் தோன்றுவதற்கு முதற் காரணனாக இருப்பவன் என்றும் ஒரு பொருள் உண்டு. உலகம் தோன்றுவதற்கு முதற்காரணனாக இருப்பவன், அந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் பக்குவமடைந்த உயிர்களுக்கு முக்தி உலகம் அளித்து பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அந்த விடுதலை, அந்த உயிர்களுக்கு விடுதலை அளிக்கும் பெருமான். அவன் எத்தகையவனாக விளங்குகின்றான்? பனிமாமதி கண்ணி எனாக அவன் விளங்குகின்றான். பனி என்றால் குளிர்ந்த என்று பொருள். மாமதி என்று இங்கே பிறைச்சந்திரன் குறிப்பிடப்படுகின்றான். குளிர்ந்த பிறைச்சந்திரனை தனது சடையினில் ஏற்றுக்கொண்டவன் பெருமான் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். சந்திரசேகரன் என்ற வடமொழி திருநாமத்தில் மொழிபெயர்ப்பு மாமதி கண்ணி என்று நாம் குறிப்பிடலாம். சந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்தான் அல்லவா? அந்த அடைக்கலம் கொடுத்ததன் விளைவாகத்தானே அவன் அந்த ஒற்றை பிறை சந்திரனை தனது சடையினில் சூட்டி கொண்டுள்ளான். தக்கன் விடுத்த சாபத்தினால் நாளொன்றுக்கு ஒரு பிறையாக தேய்ந்து அழிந்து ஒற்றை பிறையுடன் இருக்கும் நிலைக்கு வந்த சந்திரன் இந்த ஒற்றை பிறையும் அழிந்து விடுமோ என்ற கவலையில் பலரையும் அணுகுகின்றான். ஆனால் எவராலும் தக்கனது சாபத்திலிருந்து சந்திரனுக்கு விடுதலை அளிக்க முடியவில்லை. அப்பொழுது பிரமன் சிவபெருமானை சென்று தஞ்சமடையுமாறு சந்திரனுக்கு ஆலோசனை கூறவே சந்திரன் சிவபெருமானிடம் வந்து தஞ்சமடைகின்றான்.
தன்னிடம் சரணடைந்த சந்திரனை அஞ்சேல் என்று சொல்லி அந்த ஒற்றை பிறையை தனது சடையின் மீது பெருமான் சூட்டிக் கொள்கின்றார். அழிவற்ற பெருமானுடன் சேரும் எந்த பொருளும் அழிவற்றதாக மாறிவிடுகின்றது. அவ்வாறே பிறை சந்திரன் அவனது சடையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தக்கனது சாபத்தினால் மேலும் தேய்ந்து அழியும் நிலையிலிருந்து அந்த சந்திரன் தப்புகின்றான். அதனை உணர்த்தும் முகமாகத்தான் பெருமானை எப்பொழுதும் சந்திரசேகரன் என்று நாம் அழைக்கின்றோம். கருணையே வடிவமாக உள்ள இந்த செயலை புரிந்த சிவபெருமான் நமக்கும் அவ்வாறு அருள் புரிய வேண்டும் என்பதை குறிப்பிடும் முகமாகத்தான் பெருமானை சந்திரசேகரன் என்று குறிப்பிட்டு நாம் அவனை வணங்கி பணிகின்றோம். பவன் எம்பிரான் என் பனிமாமதி கண்ணி என்று குறிப்பிட்டு அவன் யார்? விண்ணோர்களுக்கெல்லாம் பெருமானாக அவன் இருக்கின்றான். விண்ணோர்கள் அனைவருக்கும் தலைவராக அவன் இருக்கின்றான். தேவதேவன், மகாதேவன் என்பது பெருமானின் திருநாமங்களில் ஒன்று. தேவர்கள் அனைவருக்கும் தலைவனாக அவன் இருக்கும் தன்மையும், தேவர்கள் அனைவரிலும் மிகவும் உயர்ந்தவனாக அவன் இருக்கும் தன்மையும் இந்த திருநாமங்களால் உணர்த்தப்படுகின்றது. இவ்வாறு ஒற்றை பிறை சந்திரனை தனது தலையில் சூட்டிக்கொண்டது போன்று தன்னிடம் சரணடையும் உயிர்கள் அனைத்திற்கும் அடைக்கலம் தந்து அவற்றை உய்விக்கும் தன்மை வாய்ந்தவனாகிய இறைவன் விண்ணோர் தலைவனாக தேவதேவனாக விளங்குகின்றான். அத்தகைய சிவன் எனது தலைவனாவான். பவன் எம்பிரான் பனிமாமதி கண்ணின் விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான். அத்தகைய பெருமான் எனது தலைவனாகிய என் பெருமான் என்னை ஆண்டு கொண்டான் என்று கூறுகின்றார். மணிவாசகடிகளார் தன்னை சிறுமையேன் கடைநாயேன் என்று பல பாடல்களில் குறிப்பிடுவதை நாம் காண்கின்றோம். அருளாளர்கள் எப்பொழுதும் தங்களை உயர்வாக மதித்து கொள்வதில்லை. தங்களிடம் உயர்ந்த பல குணங்கள் இருப்பினும் அத்தகைய குணங்களையெல்லாம் அவர்கள் வெளிக்காட்டாமல் எப்பொழுதும் மிகுந்த அடக்கத்துடன் தாங்கள் மிகவும் சிறியேன் என்று இழிந்தவன் என்று சொல்லிக்கொண்டு பெருமானின் அருளை வேண்டுவது அவர்களது பழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது நம்மை போன்ற மனிதர்கள் நாம் இறைவனை புகழ்ந்து ஏற்றுவதற்காக அவர்கள் தங்களை முன்மாதிரியாக வைத்து கொண்டு நமக்கு உணர்த்தும் அறிவுரை என்றே நாம் கொள்ள வேண்டும். அவன் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும்.
இழிந்த பல தன்மைகள் என்னிடம் இருந்த போதிலும் அவை எதையும் பொருட்படுத்தாது என்னை அவன் ஆண்டு கொண்டு எனக்கு வாழ்வினில் உய்வினை அளித்துள்ளான். அத்தகைய பெருமான் தான் எனது தலைவன். அவன் எம்பிரான் என்ன, நான் அடியேன் என்ன இப்பரிசு. பரிசு என்றால் தன்மை என்று பொருள். ஆண்டவனாக அவன் விளங்குகின்றான், அடிமையாக நான் விளங்குகின்றேன். ஆண்டான் அவன், அடிமை நான். இந்த பந்தம் என்றும் மாறாத பந்தம். இதுதான் நமக்கும் பெருமானுக்கும் இடையே இருக்கும் உறவு. இந்த உறவினின் தன்மையை நாம் புரிந்து கொண்டு, நாம் அடிமை என்பதை புரிந்து கொண்டு, அவன்தான் நம்மை ஆண்டவன் என்பதை புரிந்து கொண்டு, அவனது திருப்பாதங்களில் நாம் சரணடைந்து நம்மை அவன் தேற்ற வேண்டும், நம்மை அவன் உய்விக்க வேண்டும் என்று நாம் அவனிடம் வேண்ட வேண்டும். இந்த உறவு என்பதை அடிப்படையாக கொண்டு நாம் இறைவனை தொழுது வணங்கினால் இறைவன் நம் முன்னே தோன்றி நமக்கு நிச்சயமாக அருள் புரிவான் என்பதுதான் இங்கே அவன் எம்பிரான் என்ன, நான் அடியேன் என்ன இப்பரிசே புவனம்பிரான் தெரியும் பரிசாவது ஏம்புகுவே. இந்த தன்மையையே பெருமான் எனக்கு உணர்த்துகின்றான். அதை நான் புரிந்து கொண்டு அவனை தொடர்ந்து நான் வழிபட வேண்டும் என்று தனக்கு தனது நெஞ்சுக்கு சொல்லிக் கொள்வது போல் நாம் அனைவரும் இந்த வழியை பின்பற்ற வேண்டும் என்று மணிவாசக அடிகளார் நமக்கு அறிவுரை கூறுகின்றார். இவ்வாறு மணிவாசக அடிகளார் அறிவுரை கூறுவது நமக்கு மாசில் வினையும் பதிகத்தின் கடைப்பாடலில் அப்பர்பிரான் கூறுவது நினைவுக்கு வருகின்றது. விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. அரணிக்கட்டையில் தீ மறைந்துள்ளது, அது நமக்கு தென்படுவதில்லை. அதை போன்று பாலில் நெய் மறைந்துள்ளது, அதுவும் நமக்கு தென்படுவதில்லை. மாணிக்கக்கல்லில் பிரகாசம் மறைந்துள்ளது, ஒளி மறைந்துள்ளது, அதுவும் நமக்கு தென்படுவதில்லை. அரணிக்கட்டைகள் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து உராயும் வண்ணம் நாம் ஒன்றுக்கொன்று தேய்த்தால் அப்பொழுது தீ வெளிப்படுகின்றது. பாலினை கடைந்தால் பாலிலிருந்து கிடைக்கும் தயிரினை கடைந்தால் நமக்கு வெண்ணெய் கிடைக்கின்றது. அந்த வெண்ணெயை உருக்கினால் நமக்கு நெய் கிடைக்கின்றது. பாலில் நெய் மறைந்திருப்பது போல, அரணிக்கட்டையில் தீ மறைந்திருப்பது போல, தீட்டப்படாத மாணிக்கக்கல்லில் பிரகாசம் மறைந்திருக்கின்றது, ஒளி மறைந்திருக்கின்றது. அந்த மாணிக்கக்கல்லிலே பட்டையை தீட்டி நாம் தேய்க்க தேய்க்க அந்த மாணிக்கக்கல் மேலும் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றது. இவ்வாறு இறைவன் எங்கும் அனைத்து பொருட்களிலும் மறைந்து கிடக்கின்றான். நாம் தான் அவனை புரிந்து கொள்ள வேண்டும். அவனை புரிந்து கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கும் அவனுக்கும் இடையே உள்ள அவன் ஆண்டான் நாம் அடியான் என்ற உறவினை பயன்படுத்தி கொண்டு அவனுக்கு பக்தனாக நாம் திகழ்கின்றோம் என்ற மத்தினை நாட்டி அவனுப்பால் அன்பு செலுத்தி அந்த அன்பினை உணர்வாக அந்த மத்தினை சுற்றி கயிறாக சுற்றி நாம் கடைந்தால் அப்பொழுது இறைவன் நமக்கு தோன்றுவான் என்று அப்பர் பிரான் அந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். அதே போன்று மணிவாசக அடிகளாரும் இந்த பாடலில் ஆண்டான் அவன் அடிமை நான் என்ற இந்த தன்மையை எப்பொழுதும் மறவாமல் நான் தொடர்ந்து அவனை பணிந்து வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுவதன் மூலம் நாமும் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகின்றார் என்று நாம் பொருள் கொள்வது சிறப்பு. பவனெம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவனெம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவனெம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவனெம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே என்று அவன் ஆண்டான் நாம் அடிமை என்ற சிந்தனையை எப்பொழுதும் நமது மனதில் இருத்தி அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று உணர்த்துவது இந்த 9வது பாடல். பதிகத்தின் 9வது பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவிலில் பதிகத்தின் 10வது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமன் Venkateswaran. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.